வணக்கம், என் பேர் அகிலா, மனநல ஆலோசகர். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்ற கூற்று வந்து பல சூழ்நிலைகளை வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அப்படி இந்த புத்தா சொன்ன கூற்றுக்கு என்னதான் அர்த்தம், உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். ஆஹ் ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு எழுபதாயிரம் பில்லியனுக்கு மேல எண்ணங்கள் வந்து தோன்றுது. அப்போ இயற்கையாவே நம்ம மூளை வந்து பாசிட்டிவ் தாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நேர்மறை எண்ணங்களை எடுத்துக்கிறத விட நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை வந்து ஈஸியாக ஈர்க்கும் திறன் கொண்டது அப்படின்னு பல ஆராய்ச்சியில வந்து சொல்லப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல எதிர்மறை எண்ணங்கள் அப்படின்னா என்னன்றதை பத்தி பார்ப்போம். உங்களுக்கு உதாரணம் மூலமாவே நான் சொல்லிடுறேன். எதிர்மறை எண்ணங்கள் அப்படின்றது இப்போ வந்து ஒரு குழந்தைய வந்து பெற்றோர்கள் வளர்க்குறாங்க இல்லையா? ஸோ அந்த குழந்தை வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்து வழி தவறி போயிடுது. அப்போ சமூகம் வந்து பெற்றவர்கள்னால தான் வந்து அந்த குழந்தை வந்து வழி மாறி போயிடுச்சு அப்படின்னு குற்றம் சுமத்துறது உண்டு. ஆனா இந்த பெற்றோர்கள் அதை அப்படியே எடுத்துக்கொண்டு நம்மளாலதான் குழந்தை வந்து வழி மாறி போயிடுச்சோ, ஆஹ் நம்மளோட வளர்ப்பு தான் சரியில்லையோ அப்படின்னு தவறான எண்ணங்கள் கொண்டு ஒவ்வொரு முறை அந்த குழந்தை செய்யற தவறான விஷயத்தை சீர் செய்யாம தன்னாலதான் இப்படி பண்ணுது, தன்னாலதான் இப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டு செல்ஃப் பிளேம் பண்ணிக்கிறாங்க. இன்னொரு உதாரணம் எளிமையா சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம வேலை பார்க்குற இடத்துலயே நம்ம உயர் அதிகாரி வந்துட்டு ஒருத்தரை நம்பி ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க. அந்த ப்ராஜெக்டை சரியா செய்யணுன்ற நம்பிக்கையில தான் கொடுக்குறாங்க. ஆனா அந்த நபர் வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில தவறா பண்ணிட்டாங்க அப்படின்னு அந்த உயர் அதிகாரிக்கு தெரிய வரும் பொழுது, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கொஞ்சம் கடின வார்த்தைகளாலேயோ இல்ல வந்து நீங்க இப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக் தாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வந்து அவங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்குது. என்ன மாதிரியான எண்ணங்கள் ஏற்படும்னு நினைக்கிறீங்க? அந்த வேலை வந்து சரியில்லாதனால ஆஹ் ஒருவேளை அந்த வேலைக்கு நம்ம தகுதியானவங்க இல்லையோ, இல்லைன்னா ஒருவேளை என்னோட கொலீக்கு அந்த வேலை கொடுத்துருந்தா அவன் கரெக்டா என்னை விட திறம்பட செஞ்சிருப்பானோ, என்னைய மட்டும்தான் வந்து என்னோட உயர் அதிகாரி ஏதாவது ஒரு தவறை வந்து சுட்டி காட்டிட்டே இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஆஹ் ஏதாவது ஒரு வேணுன்றதுக்கே என்னைய வந்து அவர் வந்து பாயிண்ட் அவுட் பண்றாங்க. இந்த மாதிரி பல விதமான எதிர்மறை எண்ணங்கள் வந்து அந்த நபருக்கு வரலாம். இந்த மாதிரியான எண்ணங்கள் அந்த சூழ்நிலைகளை வருது இல்லைங்களா? என்னால முடியாது, நான் தகுதியானவர் அல்ல, இதுதாங்க எதிர்மறை எண்ணங்கள். அப்ப இந்த எதிர்மறை எண்ணங்களை வந்து எப்படிலாம் நம்ம வந்து அதுல இருந்து விடுபடலாம் அப்படின்ற வழிமுறைகளை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஆஹ் அதற்கு முன்னாடி முதல்ல இந்த எதிர்மறை எண்ணங்களை வந்துட்டு நம்மளால முத மாற்ற முடியுமா, அதுல இருந்து நம்ம வெளிவர முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியுங்க. இந்த மாதிரியான எதிர்மறை எண்ணங்கள்ல இருந்து எப்படி நம்ம எளிமையா விடுபடலாம் அப்படின்னா கண்டிப்பா நேர்மறை ஆஹ் எண்ணங்களை வளர்த்துக்கிறது மூலமாவும் ஆஹ் நம்ம வந்து ஈஸியா அதுல இருந்து விடுபடலாம். ஆனா அது ரொம்ப சுலபம் இல்லைங்க, அதுக்கு பயிற்சி தேவைப்படுது. முதல்ல வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா exploring our strength and weakness அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா நம்மளோட பலத்தையும் பலவீனத்தையும் முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை ஸ்கில்டா இருக்கலாம், அதே சமயத்துல சில விஷயங்கள்ல பலவீனமாவும் இருக்கலாம். அப்போ ஒருவேளை ஒரு விஷயத்துல நம்ம ரொம்ப ஸ்கில்டா இருக்கோம் அப்படின்னா அதை வந்து அதோட விட்டுறாம அதை மென்மேலும் எப்படி வளர்த்துக்கிறது அப்படின்ற முயற்சியில் வந்து ஈடுபடணும். அது மட்டும் இல்லாமல் பலவீனமாக இருக்கிற பகுதியை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி பலமாக மாற்றலாம் அப்படின்ற ஒரு செயல்முறைகளையும் முயற்சிகளையும் ஈடுபடுறதுனாலையும் கண்டிப்பாக எதிர்மறை எண்ணங்கள் வந்து குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து சுய பரிசோதனை. இந்த சுய பரிசோதனை அப்படிங்கிறது செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்மளே பற்றியே நம்மளே வந்து உணர்ந்து கொள்ளுதல். இப்போ வந்து நம்ம பலவிதமான பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய சூழல்களை வந்து ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு வகையில் நம்ம அதை எதிர்கொண்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம எதிர்கொள்ளும் பொழுது நம்ம இதையே இப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு யோசிக்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ அதுதான் வந்து செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் யோசிக்காம ஒவ்வொரு நாளுமே நம்ம வந்து நிறைய பேரை வந்து மீட் பண்ணுறோம், நிறைய விஷயங்களை சமாளிக்கிறோம். அந்த மாதிரியான சூழ்நிலைகளை வந்து நம்ம வந்து மறுபடியும் வந்து மைண்டுக்குள்ளே போட்டு இதை வந்து நம்ம சரியாக தான் செஞ்சுருக்கோமா, இதை வந்து இன்னும் பெட்டராக எப்படி மாற்றலாம், இதை இந்த மாதிரி பண்ணியிருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறது பேர் தான் செல்ஃப் அவேர்னஸ். அதுக்காக அதை பற்றியே யோசிச்சு அதை கவலை அடையிறது பேர் கிடையாது. அடுத்த தடவை அதை எப்படி வந்து பெட்டர் வேல ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது தான் செல்ஃப் அவேர்னஸ். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ இன்டர்வியூ போகிறாங்க இல்லையா, அந்த இன்டர்வியூவில் இன்டர்வியூ வந்து நல்லாவே அட்டன் பண்ணியிருக்கலாம், மேபி அந்த வேலை வந்து கிடைக்காம கூட போயிருக்கலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த நபருக்கு வந்து என்ன தோணும் அப்படின்னா, ஒருவேளை நம்ம தகுதியானவங்க இல்லையோ, நம்ம அந்த வேலை செய்ய மாட்டோமோ அப்படின்னு நிறைய செல்ஃப் டவுட்ஸ் வரலாம். அந்த ஒரு இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணிட்டு அவங்கள வந்து நான் வந்து இப்படி தான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராமல் இது வரைக்கும் பண்ண நிறைய விஷயங்களை யோசிச்சு பார்த்து ஒருவேளை அந்த வேலையில நம்ம நம்மளோட தேவை இல்லாதனால கூட அவங்க வந்து நம்மளை வந்து செலக்ட் பண்ணாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு நேர்மறை எண்ணங்களை எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து எதிர்மறை எண்ணங்கள் குறை குறைவதற்கு அதீத வாய்ப்புகள் இருக்குது.